Welcome to Shristi Farms. நம்ம தோட்டத்தில் பண்ணைக்குட்டை எடுத்திருந்தோம்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். ஸோ நம்ம குட்டை எடுத்ததுலேருந்து பெருசாக ஒன்றும் ரொம்ப மழை பெய்யலை. நம்ம தோட்டம் சைடு எல்லாமே பெருமழையாக எதுவுமே வரல. இப்போ தான் வந்து ரீசெண்டாக வந்து பெருமழை வந்திருக்கு. ஸோ அந்த மழையில் வந்து குட்டை நிரம்பியிருக்கா அப்படின்றது பார்க்குறத வந்து ரொம்ப ஆவலாக இருந்தோம். நாங்கள் எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் சேனலைஸ் பண்ணியிருந்தோம் கோடை காலத்தில் எடுத்த குட்டை. ஸோ நம்ம இப்போ இந்த ரீசெண்ட் ரெயின்ஸ்க்கு அப்புறம் வந்து குட்டையை பார்த்தா ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து குட்டை வந்து நிரம்பியிருந்தது. ஸோ தொடர்ந்து மழை இருந்ததுன்னா கண்டிப்பாக நிரம்பிடும்னு நம்புகிறேன். இன்னும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் கோடை காலத்தில் எவ்வளோ தூரம் வத்துது, எவ்வளோ தூரம் குட்டை வந்து தண்ணியை வந்து தக்க வச்சுக்குதுன்னு சொல்லிட்டு.
ஏ நெஞ்சுக்குள்ள பூரா உன்ன சுமந்தாலும் வந்ததில்ல பாரம் என்ன.